இந்துவும் அந்த பெரியம்மா பொண்ணோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போய் விசாரிக்க போறாங்க. ஆனா அவங்களால அவர்கிட்ட பேச முடியல. அவர் மாடி மேலதான் நின்னுட்டு இருக்காரு. அவரோட தம்பி கீழே இருந்துகிட்டே அவங்கள என் அண்ணனோட வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க, அந்த குடும்பத்தை சேர்ந்த நீங்க இங்க வரவே கூடாது அப்படின்னு சொல்லி திட்டி இந்துவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாரு. இந்த புருஷனோட தம்பியை கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறான். அவன் இந்துவை பார்த்து ஏன் இங்கெல்லாம் வந்தீங்க அப்படின்னு சொல்லி திட்டிடுறான். அதோட வீட்டுக்கும் போய் அந்த வீட்டு வேலைக்காரமா கிட்ட நீ ஏன் அட்ரஸ் கொடுத்தேன்னு சொல்லி அவங்களையும் பிடிச்சி திட்டி விட்டுடுறான். இந்த புருஷனோட தம்பிக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருந்து கால் வருது. அவன் என்னன்னு சொல்லி அட்டன் பண்ணி கேக்குறான். அப்ப இந்துவும் பக்கத்துல இருக்கா. இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, அவங்க அண்ணன் பிடிச்ச சிகரெட்ல அந்த விஷப்பூவோட விதைய வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த சிகரெட்ல வேற எந்த கைரேகையும் இல்ல, அதனால இந்த மேலதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, ஈவினிங் அவங்களை விசாரிக்க வரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்துவும் இதெல்லாம் கேட்டு என்ன நடக்குதுன்னே புரியாம நிக்கிறா. இப்ப இந்துவை பாக்குறதுக்காக அவங்க புருஷனோட தம்பி நடத்துற லைப்ரரியில வேலை பாக்குற பெரியவர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் இந்து கிட்ட சொல்றாரு, உங்க கணவர் இறந்து போனதுக்கு காரணம் உங்க கணவர் பிடிச்ச சிகரெட்ல விஷப்பூவோட விதை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நீங்க தானே அன்னைக்கு லைப்ரரிக்கு வந்து அந்த விஷச்செடி எல்லாம் பத்தின ஒரு புக்கை படிச்சிட்டு இருந்தீங்க, கரெக்டா அதுக்கப்புறம் தானே உங்க கணவரே இறந்து போனாரு, எனக்கு என்னமோ உங்க மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பெரியவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்துவோ அவளோட கல்யாணத்துக்கு அந்த மீனோட வயித்துல விஷ இலைய வச்சு தச்சு அமைச்சிருப்பாங்க. அதை பத்தின டீடைல் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த புக்கை எடுத்து படிச்சிருப்பாங்க. இப்ப அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு போலீஸும் வந்துடுறாங்க. அவங்க இன்னும் இந்து மேல சந்தேகப்பட்டு அவங்களை இன்னும் விசாரிக்கணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க.